வணக்கம் ராஜேஷ். தவெக தலைவர் விஜய்க்கு 23 நிபந்தனைகளுடன் அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது சாலை மார்க்கமாக விஜய் திருச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகிறது. கூடுதல் விவரம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். வருகின்ற 13ஆம் தேதி திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்குகிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். அவர் சாலை மார்க்கமாக விஜய் திருச்சிக்கு வருவார் என்று எதிர்பார்த்த நிலையில் அவர் போலீசாரிடம் அந்த வாக்குறுதி என்பது அளிக்கப்பட்டிருந்தது. விஜய் சாலை மார்க்கமாக வருகிறார் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அவர் தனி விமானத்தில் வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல ரோட் ஷோ நடத்தக்கூடாது, வரவேற்பு நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, 20 முதல் 25 நிமிடங்கள் மட்டுமே பேச வேண்டும், இப்படியான போலீசாருடைய கட்டுப்பாட்டுகள் அனைத்தையும் மீறி விஜய் அவர்கள் திருச்சி விமான நிலையத்திலிருந்து டிவிஎஸ் டோல்கேட் வரை கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு விஜயனுடைய அந்த பிரச்சார வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது வரவேற்பு அளிக்கவும் தவெகவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்திருந்தாலும் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும், அந்த நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் இது மற்ற தலைவர்களுக்கு பொருந்தாதா என்ற கேள்வியும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த கட்டுப்பாடுகளையும் மீறக்கூடாது என்று தலைமை உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் அதனையெல்லாம் மீறி தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் விஜய்க்கு பிரம்மாண்டமான வரவேற்பு அளிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.